பிரியமானவர்களே, பிலிப்பியர் 4:13 சொல்லப்பட்டிருக்கு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கிளவுன் கன்னிங்காங்கிற 8 வயசு பையன் தினமும் தான் படிக்கிற பள்ளிக்கு மற்ற எல்லாரோட சீக்கிரமாக வந்து குளிர்காலத்தில் தான் படிக்கிற வகுப்பை மண்ணெண்ணெய் அடுப்பை சூடுபடுத்தி மற்றவங்க வரும்போது கதகதப்பாக வைக்கிறது வழக்கமாக இருந்துச்சு. அப்படி அவன் வழக்கமாக செஞ்சிட்ருக்கும்போது யாரோ ஒரு நாள் மண்ணெண்ணெய்க்கு பதிலாக பெட்ரோலை நிரப்பி இருந்ததுனால நெருப்பு பட்ட உடனே அது வெடித்து அந்த பள்ளியே பற்றி எரிய ஆரம்பிச்சிருச்சு. பாதி உயிரோட மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்த கிளவுனை மற்றவங்க வெளியில் எடுத்துகிட்டு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனாங்க. ஆஸ்பத்திரியில் டாக்டர்ஸ் அவனை பார்த்துட்டு இடுப்புக்கு கீழே முற்றிலும் எரிஞ்சு போயிடுச்சு, ஆகவே இவன் உயிரோடு இருப்பதை விட சாவதே மேல், அப்படி உயிரோடு இருந்தாலும் அவனால் எழுந்திரிச்சு நடக்கவே முடியாது, காலை வெட்டி எடுத்துடலான்னு அவங்க அம்மாட்ட சொன்னாங்க. ஆனால் அவங்க அம்மா அதுக்கு ஒத்துக்கலை, அவனுக்கும் சாவறது பிடிக்கலை. அதனால அவனுக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது, நான் ஒரு நாளும் இப்படி படுத்துட்டு இருக்க மாட்டேன், நிச்சயமாக நடக்க போகிறேன்னு சொல்லிட்டு இடுப்புக்கு கீழே செயலிழந்த அவன் வந்து கால்களை பார்த்து சொன்னான். அப்படி அவன் தீர்மானம் உறுதியாக இருந்ததுனால சீக்கிரமாக குணமாகி வீட்டுக்கு வந்தான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து தினமும் அவனோட காலில் எண்ணெய் போட்டு நீவி விட்டு அவனை இது பண்ணி வீல் சேரில் உட்கார வச்சு வீட்டை சுற்றி சுற்றி டெய்லி அவனை காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு நாள் சுற்றிட்டு வரும்போது அவன் வீல் சேர்லேருந்து கீழே தானே கீழே விழ வச்சு அந்த காலை தேய்ச்சி தேய்ச்சி அவனே வேலியை சுற்றி சுற்றி வர ஆரம்பிச்சிட்டான். தினமும் இப்படி செய்யும்போது அவனுக்கு எப்படியாவது நடக்கணுங்கிற வெறி அவனுக்குள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. அப்படி செய்ய செய்ய அவனுக்குள்ளே ஒரு காலில் சக்தி வந்து அவனை முதல்ல நிற்க வச்சிச்சு. முன்னாடி நிதானமாக நடந்து பின்னாடி வேகமாக எழுந்திரிச்சு ஓட ஆரம்பித்தான். அப்படி ஓடி பள்ளிக்கே போக ஆரம்பிச்சிட்டான். அப்போ காலேஜில் சேர்ந்தப்போ ஒரு ஓடுகிற குழுவையே அவனையே ஆரம்பிச்சிட்டான். 1934 ஜூன் மாதம் 16ஆம் தேதி 1 மைல் தூரத்தை 4.6 செகண்டு நிமிஷங்களில் வேகமாக ஓடி உலக சாதனையை முறியடிச்சிட்டான். இடுப்புக்கு கீழே செயலிழந்து போன ஒருவரால் விடாத தன்னம்பிக்கையோடு ஓடி உலக சாதனையை முறியடிக்க முடியும்னா அது நிச்சயம் அவருக்குள்ள இருந்த வைராக்கியத்தையும் அசைக்க முடியாத தன்னம்பிக்கையையும் தானே காட்டுது. ஒரு சாதாரண மனிதனால் இப்படி செய்ய முடியும்னா எல்லாவற்றையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்ம பக்கத்தில் இருக்கும்போது நம்மால் இதை விட பெரிய காரியங்களை செய்ய முடியும் இல்லையா? நமக்கு தலைவலி வந்தாலே சோர்ந்து போயிடுறோம். அதை விரட்டவே வாழ்நாள் முழுசும் போதுமானதாக இருக்குது. நம்ம எப்படி பவுலை போல உலகத்தை கலக்குகிறவராக மாற முடியும்? நம்முடைய தீர்மானம், நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய எண்ணம் என்று முதலாவது நம்ம வச்சோம் அப்படின்னா நம்ம ஒரு வேளைக்கு தோல்வியை தான் தழுவ வேண்டி வரும். ஆனால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னு பவுலை போல கர்த்தரை சார்ந்து கொள்வோம்னா நிச்சயமாக நம்மாலையும் பெரிய காரியங்களை செய்ய முடியும். பிரியமானவர்களே, மற்றவர்கள் என்னதான் கேலி செஞ்சாலும், நம்மளை சலிப்பட வச்சாலும் சோர்வுற வச்சாலும் கர்த்தர் நம்மளை ஒரு காரியத்தை செய்யும்படி அழைச்சிருந்தா அவரை நம்ம சார்ந்து செய்யும்போது கேலியும் பரியாசமும் ஒன்றும் நம்மளை செய்ய முடியாது. நம்ம கொண்டு செய்ய வேண்டிய காரியத்தை தேவன் நம்மை கொண்டே செய்து முடிப்பார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று நாம் விசுவாசத்தோடு அறிக்கையிட்டு அவரை சார்ந்து நாம் செய்யும்போது அவர் நமக்கு வெற்றியை கட்டளையிடுவார். அப்படி கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்ய தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமேன். அல்லேலூயா.